அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. புகழ் அனைத்தும் அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாகட்டுமாக. சலவாத்தும் சலாமும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களின் குடும்பத்தார்கள், நல்லவர்கள், நம்மவர்கள் அனைவர்கள் மீதும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக. அல்லாஹ்வின் மகத்தான கருணையின் காரணத்தினால் இஸ்லாமிய தகவல்கள் என்ற இந்த சேனல் மூலமாக தொடர்ச்சியாக பல்வேறு செய்திகளை தொடர்ச்சியாக சொல்லிக்கொண்டும் கேட்டுக்கொண்டும் வருகின்றோம். அதன் பிரகாரம் அமல் செய்து அதனுடைய நிறைவா நற்கூலியை நிறைப்பமாக பெற்று வாழக்கூடிய சீதேவிகளாகவும் அல்லாஹ் நம்மை வாழச் செய்தருள்வானாக. இன்றைக்கி சொல்லக்கூடிய முக்கியமான செய்தி என்னென்னா, இன்றைக்கி நிறைய நபர்கள் வயோதிகமானவர்கள், குறிப்பாக 30-40 வயசை தாண்டிருச்சுன்னா அவங்களுடைய முடியெலாம் நரைக்க ஆரம்பிச்சிருது, வெள்ளை முடி எட்டி பார்க்க ஆரம்பிச்சிருது. வெள்ளை முடி வந்த உடனேயே இவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, ஏதாவது கலரை தடவணும் அப்படின்னு நினைக்க ஆரம்பிச்சிடுறாங்க. அந்த கலர் என்ன கலராக இருக்கணும் அப்படின்னு பார்த்தோம்னா, எல்லாருமே நினைக்கிறக்கூடிய ஒரு கலர் என்னென்னா கருப்பு. உலகத்திலே எல்லாருக்கும் பிடிக்காத கலரு கருப்பு. நம்ம கருப்பாக இருக்கக்கூடாது, வெள்ளையாக இருக்கணும். நமக்கு வரக்கூடிய மனைவி வெள்ளையாக இருக்கணும், நம்முடைய குழந்தைகள் வெள்ளையாக இருக்கணும், நம்முடைய வாரிசுகள்லாம் வெள்ளையாக இருக்கணும் அப்படின்னு ஆசைப்படுறாங்க. ஆனால் கருப்பு கலரை நம்ம தடவிக்கிறணும், நம்மளை வந்து அலங்காரமாக ஆக்கிக்கிறணும் அப்படின்னு நினச்சி நிறைய பேர் என்ன செய்கிறாங்கன்னா கருப்பு சாயம் பூசுகிறாங்க. இந்த வயோதிகமான ஆள்கள் பெரும்பாலும் செய்யக்கூடிய ஒரு செயல். அதுலேயும் குறிப்பாக எடுத்துக்கிட்டோம்னா ஒரு 55-60 வயசுக்கு மேலே பார்த்தோம்னா அவங்கள யதார்த்தமாகவே பார்த்துட்டோம்னு வச்சுருங்களேன், அவங்களுடைய உடம்புடைய தோள்கள்லாம் சுரிப்பு உல ஆரம்பிச்சிடும். அப்படி பார்க்குறதுக்கே ஒரு வயோதிகமானவர் அப்படின்னு அடையாளம் தன்னால் கண்டுக்கலாம். அப்படிப்பட்ட நிலைமையில் உள்ள சில ஆள்கள் அவங்களுமே என்ன நினைக்கிறாங்க, நம்மளை நம்முடைய முடிகளை கருப்பாக்கிக்கிறணும், நம்ம பார்க்குறதுக்கு இளமையாக தெரிவோம் அப்படின்னு நினைக்கிறாங்க. என்னதான் கருப்பு சாயம் பூசினாலும் சரிதான், வெளியே உங்களுடைய யதார்த்தமான முகத்தை வந்து வெளியே அல்லாஹ் காமிச்சு கொடுத்துருவான். கருப்பு சாயம் பூசலாமா பூசக்கூடாதா? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொல்லியிருக்கிறாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, சஹாபா பெருமக்களை பார்த்து சொல்லுவாங்க, தோழர்களே, யூதர்கள் செய்கிறதுக்கு மாற்றமாக நீங்கள் செய்யுங்க. யூதர்கள் வெள்ளை முடியாக அப்படியே விட்டுருவாங்க, நீங்கள் அதுக்கு மாற்றமாக உங்களுடைய தாடி முடிகளை தலைமுடிகளை சஃபிரு ஹம்மிரு, நீங்கள் வந்து மஞ்சள் கலராக மாற்றுங்க, அது சிகப்பு கலராக மாற்றுங்க அப்படின்னு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்கிறாங்களே தவிர, அந்த சிகப்பும் மஞ்சளும் கூட டையடிக்கக்கூடிய கலராக இருக்கக்கூடாது. டையடிக்கிற கலர் இருக்குதே, அது கெமிக்கல் கலந்த ஒன்று. அதை கலந்துக்கிட்டு நம்ம ஒது செஞ்சாலும் சரி, ஃபர்லான குளிப்பை குளித்தாலும் சரி, அந்த குளிப்பும் சேராது, அந்த ஒதுவும் சேராது. அதோடு சேர்ந்து நம்ம தொழுகைக்கு வந்தோம்னா எந்த தொழுகையும் அல்லாஹ்வால் அங்கீகரிக்கப்படாது. ஏன்னா ஒது இல்லை. ஒது இல்லாமல் எந்த தொழுகையை தொழுதாலும் சரி தான், குளிப்பு கடமையான நிலைமையில குளிச்சுட்டு அந்த டையடிச்ச நிலைமையில குளிச்சுட்டு அந்த சாயம் அந்த கெமிக்கல் நம்முடைய தண்ணி உடம்புல படாமல் ஆயிரும். அதோடு நம்ம வந்து தொழுகைக்கு வந்தோம்னா நம்ம குளிக்காத நிலைமையில் இருக்கிற மனிதராகவே கருதப்படுவோம் என்பதை கவனத்தில் வைக்க வேண்டும். சரி, கருப்பு சாயம் அடித்தாச்சு, நம்ம முகம் பார்க்குறதுக்கு பளிச்சுன்னு தானே தெரியுது அப்படின்னு நம்ம நினைக்கலாம். ஆனால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எச்சரித்த ஒரு எச்சரிக்கை பதிவை நம்முடைய மேலான கவனத்திலே வைக்க வேண்டும். மன் சவ்வத சவ்வத ஹுல்லாஹு யௌமல் கியாமா, யார் உலகத்தில் கருப்பு சாயம் பூசிக்கிட்டு அலையிறாங்களோ அவருடைய முகத்தை அல்லாஹ் இருளடைஞ்ச கருப்பாக, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன வார்த்தை சவ்வத, மிக கொடூரமான கருப்பு அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அப்படி கருப்பு முகத்தை படைத்தவராக அல்லாஹ் மறுமையிலே மாற்றி விடுவான் என்பதை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எச்சரித்திருக்கின்றார்கள். எனவே சாயம் பூசுவதை தவிர்ப்போம், டையடிப்பதை தவிர்ப்போம், அல்லாஹ்வுடைய ரஹமத்தை பெறுவோம். மறுமையில் அல்லாஹ் சில மனுஷனுக்கு அழகான முகத்தை கொடுத்துருப்பானா, ரொம்ப பிரகாசமான முகமாக இருக்குமா. அந்த மனுஷன் அல்லாட்ட கேட்பானா, யா அல்லாஹ் என் முகம் இவ்வளோ பிரகாசமாக இருக்க என்ன காரணம் அப்படின்னு கேட்கும்போது அல்லாஹ் சொல்லக்கூடிய காரணங்கள், நல்ல காரியத்தை செஞ்சப்பா, அதனால் உன்னுடைய முகம் பிரகாசமான முகமாக மாறிவிட்டது அப்படின்னு சொல்லுவான். சிலருடைய முகம் வந்து பாவங்கள் செஞ்சதுனால கருத்து போயிருக்கும். அந்த பாவங்களில் கட்டுப்பட்ட பாவம்தான் இந்த டையடிப்பதும் என்பதை இந்த கவனத்திலே வைப்போம். இந்த பாவங்களை தவிர்த்து இறை காரியங்களை நற்காரியங்களை செய்து அதன் மூலமாக முகத்தை பிரகாசமாக்கக்கூடிய கூட்டத்திலே அல்லாஹ் நம்மை சேர்ப்பானாக. சலவாத்தை அதிகமாக சொல்லி அதன் காரணத்தினால் முகம் இலங்க பெற்றவர்களாக அல்லாஹ் நம்மை வாழச் செய்தல்வானாக. தீமையான காரியங்களை செய்து முகம் கருத்தவர்களாக மறுமையிலையும் உலகத்திலையும் வாழ்வதை விட்டும் அல்லாஹ் நம்மையும் நம்முடைய சந்ததிகளையும் அல்லாஹ் பாதுகாத்து அருள் புரிவானாக. கருப்பு நிறத்தை விரும்புவது தவறு கிடையாது, கருப்பு சாயம் அடிப்பது தவறு என்பதை உணர்ந்தவர்களாக வாழக்கூடிய தௌஃபீக்கை அல்லாஹ் தந்தல் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. இது முக்கியமான பதிவு. இந்த பதிவை நீங்களும் கேளுங்க, உங்களுடைய நண்பர்களுக்கும் இதை பகிருங்கள். இதை யாராவது இந்த செயலை செய்வதை தவிர்த்து கொண்டால் அந்த நன்மை நமக்கும் சொந்தம் என்பதை கவனத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். அல்லாஹ் கிருபை செய்வானாக.